ஒன்னாவது ஜோன்ல ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஐமாஸ் எரிஞ்சு பத்து நாள் ஆகுது, பத்து பதினஞ்சு நாள் ஆக போகுதுங்க. டெய்லி டெய்லி நானும் சொல்றேன், ஆல்பர்ட்டும் சரி எந்த ஒரு கான்ட்ராக்டும் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டை சரி செய்யல. எதனால அது சரி செய்யல? நான் கமிஷனர் கிட்டயும் புதன்கிழமை மந்திரி வந்திருக்காங்க, இன்னைக்காச்சும் அந்த கம்ப்ளைண்ட்டை பார்க்கணும்னு சொன்னேன், அதையும் பார்க்கல. ஒரு மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான ஒரு ஜங்ஷன்ல வந்து போற அந்த ஐமாசை சரி செய்யலைன்னா நம்ம என்ன ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம்? இன்னைக்கு வரைக்கும் அந்த லைட் அட்டன் பண்ணல. நேத்திக்கு நான் க- வந்து மீட்டிங்ல பேசுவேன்னு சொன்ன உடனே பன்னெண்டு லைட்டு போட்டிருக்காங்க. மீதி இருக்கிற இன்னும் ஒரு அஞ்சு லைட் எரியணும். ஒரு தெருவே ரெண்டு தெரு லைட்டு முத்தமிழ் நகரம் எரியலன்னா என்ன? நான் அப்புறம் நாங்க ஒரு மண்டல குழு தலைவரா இருந்து என்ன பிரயோஜனம், கவுன்சிலரா இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஏழாவது வார்டு, பதினாலாவது வார்டு ஆல்பர்ட் கிட்ட சொல்லியிருக்காருங்க கமிஷனர் அவர்கள். பதினாலாவது வார்டு வந்து தொடர்ந்து போன் பண்றாரா ஆல்பர்ட்டுக்கு. இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ்ல இருந்து போன் பண்றாரா, இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஸ்டெப் எடுக்கல. பதிமூணாவது வார்டு கவுன்சிலரு அந்த எலக்ட்ரிஷியனுக்கு போன் பண்ணிருக்காங்க, அவரும் வந்து என்னன்னு பார்க்க மாட்டாங்க. தெரியல.
இல்ல, பேச விடுங்க. நீங்க பேசிட்டீங்களா, நான் பேசுறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அது வந்து ஆல்பர்ட் வந்து சொன்னாரு, ஃபர்ஸ்ட் ஜோன் எங்க வார்டில் ஆரம்பிக்கிறேன்னாங்க. நான் வேணாமா, ஃபர்ஸ்ட் ஜோன்ல போய் மந்திரி வார்டில் முதல்ல ஆரம்பிங்கன்னு சொல்லி ஸ்டார்ட்டும் பண்ணிட்டாரு. இப்போ அவரை பேச சொல்ல ஆல்பர்ட் எங்க?
இப்ப மெயினா எனக்கு ஐமா சரியில்லைங்களே, ஐமா சரியில்லை, ஜங்ஷன்ல ஐமா சரியில்லை.
நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா இது வரைக்கும்.
கேளுங்க கமிஷனர் கிட்ட. அன்னைக்கு நைட்டு மந்திரி வந்திருந்தாங்க, புதன்கிழமை நைட்டு போன் பண்றேன் எட்டு மணிக்கு.
என்கிட்ட நீங்க ஒரு தடவை கூட சொல்லலையே.
கேளுங்க கமிஷனர் கிட்ட, ஆல்பர்ட் கிட்ட.
இல்ல இல்ல, நீங்க நானு அவங்க கிட்ட சொன்னீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல.
சரி ஆல்பர்ட் கூப்பிட்டு கேளுங்க. இல்ல ஆல்பர்ட் தானே பாக்குறாங்க, யார் சூப்பர்வைசர் யாரு சரவண இல்ல நீங்க லைட்டுக்கு எனக்கு சொன்னா
நான் பேசுறேன். இல்ல சொல்லிட்டேன். அம்மா எல்லாம் சரி, மைக் கொடுங்க. அவங்க வந்துட்டோன்னா நான் கே கூப்பிட்டு சேர்றேன்.
மே இந்த பாருங்க மேயர் அவர்கள், லைட்டுங்க இது பப்ளிக், இது நம்ம மந்திரி தொகுதி.
எல்லாரும் பேசணும். அம்மா நான் தான் ரெண்டு நாள்ல அம்மா நீ நம்ம அரசை அவமானப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு தடவையும் பேசுற.
நான் சொ- நான் இல்ல இல்ல நான் அவமானம்லாம் படுத்தல.
இப்ப மாண்புமிகு தமிழக முதல் ஆட்சியில எல்லாமே நல்லா நடக்குது.
பத்து நாள் லைட் எரியலன்னா நான் கேக்குறேன்.
அவங்கள அவமானப்படுத்துற மாதிரியே நீ பேசுற. மாண்புமிகு முதலமைச்சர் அவரு பதவி கொடுத்தா அந்த போன மீட்டிங்ல வந்து பதவியை ராஜினாமா பண்றேன்றீங்க.
நீங்க மாத்தி பேசினா நான்
என்ன இது?
இப்ப எதுக்கு எதை பேசுறீங்க?
இப்ப ஒரு கோடியே இருபது லட்சம் ஒர்க்கு கிட்டத்தட்ட விஜிராவ் நகர்ல பத்து வருஷமா போராடினேன்.
இப்போ நான் லைட்டு கேட்டேன்
நம்ம தமிழக அரசு வந்து அது வச்சு கொடுத்தாங்க. அதுக்கு மாண்புமிகு பொதுச் செயலாளருக்கும் ஒரு அரசுக்கும் இது வரைக்கும் நீங்க நன்றியை சொல்லல.
கமிஷனர், நான் கூட லைட்டு கேட்டேன்.
ஆனா வர சொல்லலாம் அரசை அவமானப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்கும் பேசுறீங்க. அவங்க கொடுத்த பதவியை ராஜினாமா பண்றீங்க.
சரி நான் பேசல. இது வந்து
அப்புறம் வந்து ஒரு கோடி இருபது லட்சம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் போராடினாங்க அந்த மக்கள்.
இப்ப லைட் எரியலன்னா நான் கேட்டேன்.
பத்து வருஷமா அதிமுக அரசுல செய்யாத ஒண்ண நம்ம தமிழக அரசு வந்து செஞ்சாங்க.
சரி விடுங்க.
அதுக்கு நீங்க நன்றி சொன்னீங்களா?
சரி நான் வந்து நான்
ஒரு மீட்டிங் கூட நன்றி. யாரை அவமானப்படுத்துறீங்க?
என்ன இது மாத்தி பேசுறீங்க?
யாரும் மாத்தி பேசல. நீங்க இப்ப கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் லைட்டு கேட்டா ஆல்பட்டை கேட்டு சொல்லுங்கன்ற.
லைட்டு ரெண்டு நாள்ல சரி பண்ணி தரேன்னாங்க.
ரெண்டு நாள் இல்ல, பத்து நாள் ஆகுது.
நான் இப்ப சொன்னேன் ரெண்டு நாள்ல அதை சரி பண்ணி கொடுக்குறேன்னு.
ஜங்ஷன்ல லைட் எரியல. நீங்க துணை மேயர், நீங்க சொல்லுங்க. துணை மேயர் நீங்க அங்கதானே இருக்கீங்க, ஏன் பத்து நாளா லைட் இல்ல?
எப்பவுமே நம்ம அரசு அவமானப்படுத்துற மாதிரி இந்த மாமன்ற கூட்டத்துல எதிர்கட்சி பேசுறது நீங்க பேசுறீங்க.
சரி, எல்லா நிருபரும் இருக்காங்க.
இது விஜி ராவ் நகர்ல கிட்டத்தட்ட பத்து ஆண்டா ஒரு அதிமுக அரசுல செய்யாத ஒரு இதை நம்ம நம்ம இந்த மாநகராட்சியில அறுபது வார்டுல யாருமே செய்யல.
என்ன இது
ஒரு கோடி இருபது லட்சம் உங்க வார்டுல செய்யறாங்க. அதுக்கு இது வரைக்கும் பொதுச் செயலருக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நன்றி சொன்னீங்களா?
கேட்கறதுக்கு பதில் சொல்லாம மாத்தி பேசுறதா?
நன்றி நீங்க சொன்னீங்களா?
இந்த பைப் லைனுங்கெல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா இப்போ இந்த பொங்கல் வருது.
முறை வந்து கொடுக்குறீங்க. அந்த மூணு முறை கொடுக்குற தண்ணிக்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா கட்டுறது ரொம்ப அதிகபட்சம். இன்னொன்று நீங்க பரவாயில்ல, டெய்லி ஒன் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு ரேட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நீங்க வ- நம்ம வரி வசூல் பண்றதுக்கு நியாயம் இருக்குது. துப்புரவு பணியாளருங்க, துப்பு துப்புரவு பணியாளருங்க, இரு, இரு. உட்காருங்க. துப்புரவு பணியாளருங்க கரெக்டான சிட்டி பவுடர் காலேஜ் சொல்ல. ஆ, எங்க நடந்தது? எங்க வேலையே ஒழுங்கா வரல. ம், யாரு?
மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்புரிய கமிஷனர் அம்மா அவர்களுக்கும் வணக்கம்.
இது நீங்களா
ஒருமையில ஒரு ஒரு சார்பா
உட்காருங்க, உட்காருங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. உட்காருப்பா.
மாண்புமிகு
அவ்வளவுதான், ஒரு நிமிஷம். மாண்புமிகு மேயர் அவர்களே, ஒவ்வொரு மீட்டிங்கும் வந்தீங்கன்னா மாண்புமிகு
மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்புரிய ஆணையர் அவர்களுக்கும் வணக்கம்.
மேயர் அவர்களே,
இங்கே காட்பாடியில் ஒன்றாவது மண்டலத்திலே ஒன்றாவது மண்டலத்தில் காட்பாடியில்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், தேவையில்லாத சொல்லாத, உட்காரு. மாண்புமிகு மேயர் அவர்களே, மாண்புமிகு மேயர் அவர்களே, ஒரு மீட்டிங் நடத்துறீங்கன்னா அஜெண்டா எப்ப கொடுப்பீங்க? நான் ஒண்ணும் இல்லப்பா.
அடிக்கடி குற்றச்சாட்டு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை எதுவும் நடக்கலையா? எந்த வேலையும் நடக்கலையா? தமிழகத்தினோட பொதுச் செயலாளர் வந்து நீ வந்து இது ஒரு ஆளுங்க ஆளுங்கட்சி வந்து ஒரு மட்டமா குறை சொன்னா வாழ்க்கை நடக்கலையா?
மாண்பு-
மைக் வாங்க.
மட்டும் நடத்தல, உனக்கு மட்டும் மீட்டிங் நடத்தல. இரு, அப்படிலாம் இல்ல. உனக்கு மட்டும் மீட்டிங் நடத்தல, புரியுதா? உனக்கு மட்டும் மீட்டிங் நடத்தல. எவ்வளவு நேரம் பேசுறேன்?
எண்பத்தி ஏழு, மாமன்ற எண்பத்தி எட்டு, மாமன்ற எண்பத்தி ஒன்பது, மாமன்ற தொண்ணூறு, மாமன்ற தொண்ணூத்தி ஒன்று, மாமன்ற தொண்ணூத்தி ஒன்று, மாமன்ற தொண்ணூத்தி ரெண்டு, மாமன்ற தொண்ணூத்தி மூணு, மாமன்ற தொண்ணூத்தி நாலு, மாமன்ற தொண்ணூத்தி ஐந்து, மாமன்ற தொண்ணூத்தி ஆறு, மாமன்ற தொண்ணூத்தி ஏழு, மாமன்ற தொண்ணூத்தி எட்டு, மாமன்ற தொண்ணூத்தி ஒன்பது, மாமன்ற நூறு, மாமன்ற நூத்தி ஒன்று, மாமன்ற நூத்தி ரெண்டு, மாமன்ற நூத்தி மூணு, மாமன்ற நூத்தி நான்கு, மாமன்ற நூத்தி ஐந்து, மாமன்ற நூத்தி ஆறு, மாமன்ற நூத்தி ஏழு, மாமன்ற நூத்தி எட்டு, மாமன்ற நூத்தி ஒன்பது, மாமன்ற பொருள் நூத்தி நூத்தி பத்து, மாமன்ற பொருள் நூத்தி பத்து, மாமன்ற பொருள் நூத்தி பதினொன்னு, மாமன்ற பொருள் நூத்தி பன்னிரெண்டு, மாமன்ற பொருள் நூத்தி பதிமூணு.
அந்த லிஸ்டாவது கொடுங்கன்னு தான் கேட்க வந்தோம். நீங்க எதுவுமே செய்யலனா கூட பரவாயில்ல. இது வரைக்கும் நகராட்சி ஆகி ஒண்ணுமே செய்யல. அந்த ஐம்பத்தி மூணாவது வார்டு அத்திப்பட்டு காணாம போன மாதிரி எல்லாமே காணாம போச்சு.
இதுல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து மேட்டு பார்லர்ல கழிவு கழிப்பிடம் கட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. என்னை கேட்டு தான் நான் சொல்லியிருப்பேன், இது பட்டா இடமா, இது வந்து இங்க கட்டாதீங்க, வேற இடம் எதனா கட்டுங்க. இது என்ன என்ன வந்து கன்சல்ட் பண்றது கிடையாது. எந்த
தள்ளி தள்ளிக்குமா மேடம் பாருங்க மேடம். மேடம் இங்க பாருங்க மேடம்.